Tube Tamil வணக்கம். ஐரோப்பாவினுடைய இன்றைய இளையோர் ஐரோப்பாவில் ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால், சர்வதேசத்தை நமது பக்கமாக திருப்ப வேண்டுமாக இருந்தால் எவ்வாறு ஆய்வுகளை வழங்க வேண்டும் என்று உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைப்பது தொடர்பாக நடைபெற்று வருகின்ற பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்ற உக்ரைனுடைய ஐரோப்பாவில் இணைகின்ற இணைவாக்கத்திற்கு பொறுப்பாக இருக்கின்றவரும் ஐரோப்பிய சொலிடாரிட்டி குறித்த அறிவியலை சேர்ந்தவரும் அரச அறிவியலில் PhD பட்டம் பெற்றவரும் ஐரோப்பிய தத்துவ பிரிவில் அங்கம் வகிப்பவருமாகிய இவானா குலும்புசின் சட்சா வழங்கியிருக்கின்ற பேட்டி ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது இன்றைய தமிழ் இளையோருக்கு. 1000 வருடங்களாக ஐரோப்பாவில் தான் உக்ரைன் இருக்கின்றது. ஆனால் உக்ரைனுக்கு ஐரோப்பா என்கின்ற கழகத்தில் இன்று வரை அங்கத்துவம் இல்லாமல் இருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? பல நாடுகளினுடைய சுயநலம் என்று அவர் கூறுகின்றார். அதற்கு முன்னதாக அவர் தெரிவிக்கின்ற கருத்துக்களில் முதன்மையானது, நாங்கள் இதுவரை காலமும் சோவியத் ரஷ்யாவினுடைய ஆட்சியின் கீழ் படாத பாடுகளையெல்லாம் பட்டு தீர்த்து விட்டோம், இப்பொழுதும் பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த அனுபவங்கள், இந்த துயரங்களுக்கான விடிவு பழைய பாதையில் இருந்து திரும்பி ஐரோப்பா பக்கம் திரும்புவதுதான் ஜனநாயகத்திற்கும் சுதந்திரத்திற்கும் நாம் நினைத்தது போல கிரியேட்டிவ் பண்ணி வாழ்வதற்கும் சரியானதாக இருக்கும் என்கின்ற எண்ணம் அவர்களிடையே மலர்ந்திருக்கின்றது என்று கூறுகின்றார். இவர் இப்போதைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய கட்சியை சேர்ந்தவர் அல்ல. இவருக்கு முன்னர் உக்ரைனிய அதிபராக இருந்த சாக்லேட் கிங் என்று கூறப்படுகின்ற உலகின் கோடீஸ்வரர்களில் ஒருவராகிய பெட்ரோ பொரோஸ்ஜெங்கோவினுடைய கட்சியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, இன்று உக்ரைனினுடைய போர் முடிவடைந்து விட்டால் நாளை அதிகாலை ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனை தன்னோடு சேர்த்துவிடும் என்று கூறிவிட முடியாது. அது பொய்க்கதை. ஆகவே உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சேர வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஊழல் உக்ரைனினுடைய ஒரு சுகயினம் என்று கூறுகின்றார்கள். ஐரோப்பாவிலும் அந்த சுகயினம் இருக்கின்றது தான், அதை குறைத்திருக்கின்றார்கள். உக்ரைனினுடைய ஊழல் சுகயினத்தை குறைப்பதற்கு கடந்த 10 வருடங்களாக தாங்கள் படாத பாடுபட்டு வருகின்றோம். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர வேண்டுமாக இருந்தால் ஊழல் குறைய வேண்டும் என்பதாகும். இதில் கணிசமான முன்னேற்றம் அடைந்திருக்கின்றோம். உக்ரைனை இன்று ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைத்துவிட்டால் உக்ரைனுக்கும் அது பாரிய பிரச்சனையாக வரும், ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அது பாரிய பிரச்சனையாக வரும். ஒரு நாட்டை இரண்டாக பிரிப்பது எவ்வளவு ஆபத்தானதோ அதுபோல இரண்டு நாடுகளை இணைக்கின்ற பொழுதும் பெரும் ஆபத்து வரும். ஏனென்றால் புதிதாக வருகின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்னென்ன சூழ்நிலை வரும் என்பதை ஐரோப்பிய ஒன்றியம் கற்றுக்கொள்ளாமல் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் கனவுகளுடன் செல்லுகின்ற பொழுது என்னென்ன சிக்கல் வரும் என்பதை உக்ரைனியர்கள் கற்றுக்கொள்ளாமல் உடனடியாக திருமணம் செய்து கண்டவுடன் காதல், உடன் திருமணம், உடன் தேனிலவு என்றால் அது சரிவராது என்பது இவருடைய கருத்தாக இருக்கின்றது. முதலாவது உக்ரைனினுடைய பலவீனங்களை தாங்குவோம் என்று ஐரோப்பா நினைக்க வேண்டும். அதுபோல ஐரோப்பாவினுடைய சில விடயங்களை, ஐரோப்பாவினுடைய கடுமையான நிலைமைகளை தாம் தாங்குவோம் என்று உக்ரைனும் நினைக்க வேண்டும். இந்த இரண்டும் முக்கியமானது. இந்த இடத்தில் உக்ரைனை நிராகரிப்பதற்கான காரணம் என்ன என்றால், ஹங்கேரி நாட்டினுடைய அதிபர் விக்டர் ஓர்பான் உக்ரைனை சேர்க்க முடியாது என்று தன்னுடைய போக்கை மாற்றியிருக்கின்றார். அவருடன் எத்தனைதான் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அவர் அதை காது கொடுத்து கேட்க மாட்டார். எதற்காக நீதி இருந்தாலும் இவரை போன்றவர்கள் காது கொடுக்க மறுத்து தொடர்ந்து ஒரு விடயத்தையே பேசி வருகின்றார்கள் என்றால் இவர்கள் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கின்றார்கள். உதாரணமாக துருக்கி அதிபர் ஸ்வீடனையும் பின்லாந்தையும் நேட்டோவில் இணைய விட மாட்டோம் என்று கூறினார். ஆனால் அவருக்கான அமெரிக்காவினுடைய F-16 விமானங்களுக்கான உதிரிப்பாகங்கள், மற்ற பொருளாதார சலுகைகளை எல்லாம் இணக்கம் கண்டவுடன் ஸ்வீடனை அவர் ஏற்றுக்கொண்டார். இதுதான் ஹங்கேரியில் விக்டர் ஓர்பானுடையதும் நடைபெற்றது. எனவே இவர்கள் எல்லாம் தாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடம்பெற்றதனாலும் நேட்டோவில் இடம்பெற்றதனாலும் அந்த நேட்டோவில் இருக்கின்ற வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு நாடு விரும்பினால் அதை தடுக்கலாம் என்பதை ஆதாரமாக வைத்து ஐரோப்பாவில் உறைய வைக்கப்பட்டிருக்கின்ற பெரும் பணத்தை தங்களுக்கு தாருங்கள் என்று இரகசியமாக கேட்டபடியே உக்ரைனை ஏற்க முடியாது என்கின்றார்கள். அந்த பணம் கிடைத்தால் ஏற்பார்கள். எனவே இவர்களுக்கு உக்ரைன் என்பதோ இணைவு என்பதோ பிரச்சனை அல்ல, சுயநலம்தான் பிரச்சனை. அதுதான் உக்ரைனை இணைப்பதில் இத்தகைய சிக்கல்கள் வருகின்றது என்று குறிப்பிடுகின்றார். இதுபோலத்தான் இப்பொழுது கத்தி குத்து வாங்கி படுத்த படுக்கையாக கிடக்கும் ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய ரோபர்ட் பிசோவும் கூறிக்கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் வேண்டியது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு நிதி. எனவே உலகத்தில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியாமல் இருப்பதற்கு, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இணங்க வேண்டியவர்களுக்கு வேறு எங்கோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அந்த பிரச்சனையை தீர்த்து தங்களுடைய சுயநல தேவைகளை நிறைவேற்றுகின்ற பொழுதுதான் இந்த பிரச்சனையை தீர்க்க அனுமதிப்பார்கள் என்பதுதான் இன்றைய அரசியல் ஒழுங்கில் இருக்கின்ற பெரும் சிக்கலாக இருக்கின்றது. உதாரணமாக போலந்து நாடு உக்ரைனுக்கு உதவி செய்கின்றது. ஆனால் போலந்து உக்ரைன் எல்லையில் இருக்கின்ற விவசாயிகள் உக்ரைனுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். உக்ரைனுடைய தானியங்கள் போலந்திற்குள் வருமாக இருந்தால் மலிவு விலையில் விற்பனையாகின்றன, எங்களால் அதற்கு போட்டியாக விவசாயம் செய்ய முடியாது என்று அவர்கள் போராட்டம் நடத்துகின்றார்கள். இப்படி இத்தனை பிரச்சனைகளை சந்தித்த பின்னரும் தானியங்களுக்காக வேண்டி உக்ரைனுக்கு எந்த அனுமதியும் இல்லாமல் இருக்கின்றது. ஆகவே எங்கு பார்த்தாலும் சுயநலம்தான் இருக்கின்றது. இந்த சுயநலங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் இதில் இன்னொரு மகா ரகசியம் இருக்கின்றது. இதை அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ சென்ற ஆண்டே கூறிவிட்டது. உக்ரைனை மட்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைத்தால் அடுத்து வரும் 7 வருடங்களுக்கு 180 பில்லியன் யூரோக்களை ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு வழங்கி விவசாயத்தை வளர்க்க செய்ய வேண்டும். அதை வழங்காமல் தாமதிப்பதற்கு பல காரணங்களை அவர்கள் அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கின்றார்கள் ஊழல் என்று. அதேவேளை ஐரோப்பாவில் இல்லாதது உக்ரைனில் இருக்கின்றது, உக்ரைனில் இல்லாதது ஐரோப்பாவில் இருக்கின்றது. உதாரணமாக ஐரோப்பாவில் சிறந்த ஜனநாயகம் இருக்கின்றது. நாடுகள் தளம்பலற்ற உறுதியான நிலையில் ஆளப்பட்டு வருகின்றன. இது நம்பிக்கை தருவதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் உக்ரைனில் அந்த நிலை இல்லாவிட்டாலும் உக்ரைனினுடைய விவசாயம் உலகத்திற்கே உணவு வழங்குகின்ற தானிய பெட்டி என்று சொல்லுகின்றார்கள். உக்ரைனினுடைய கைத்தொழில் ஐரோப்பாவினுடைய கைத்தொழிலுக்கு கடுகளவும் குறையாத அளவிற்கு அதி சிறந்த தொழில்நுட்பம் கொண்டதாக இருக்கின்றது. இன்றைய ஆளில்லா விமானங்கள் 1800 கிலோமீட்டர் உள்ளே சென்று ரஷ்யாவில் தாக்குதலை நடத்துகின்றன. இதை உக்ரைனில் தான் உருவாக்குகின்றார்கள். ஆளில்லா விமானங்களை இப்பொழுது உக்ரைனில் குடிசை கைத்தொழிலாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே உக்ரைனியர்கள் சோவியத் காலத்திலிருந்தே கற்றுக்கொண்ட தொழில்நுட்பத்தின் உச்சக்கட்டத்தில் இருப்பதனால் ஐரோப்பிய தொழிற்சாலைகளில் அவர்கள் புகுந்து விளையாடுகின்றார்கள். எனவே உக்ரைனிடம் இருக்கின்ற பலவீனத்தையும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் இருக்கின்ற பலவீனத்தையும் இருதரப்பும் உணர்ந்து கொண்டால் உக்ரைனை இணைத்துக் கொள்ளலாம். அதற்கு காலமெடுக்கும். அதற்கான நடவடிக்கைகள் ஆக்கபூர்வமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த நடவடிக்கைகளை ஆக்கபூர்வமாக முன்னெடுக்காமல் பல நாடுகள் கூறுகின்றனவே என்றும் ஊழல் என்றும் ஊழல் என்றும் கூறி காலங்கடத்துவது ஊழலை வென்ற ஊழலாக இருக்கும் என்று அவர் கூறுகின்றார். இப்படி உக்ரைனில் இருந்து இன்றைய உக்ரைனிய இளையோர் தங்களுடைய நியாயங்களை ஐரோப்பா நோக்கி வைக்கின்றார்கள். தமிழ் இளையோரும் சர்வதேச கற்கைகளை சரியான முறையில் கற்றுக்கொண்டு நாம் எப்படி எதை உலக அரங்கில் எவ்வாறு பேசுகின்றது என்பதை உணர்ச்சி வசப்படாமல் அறிவுமயப்பட்ட நிலையில் பேச வேண்டும் என்பதை இந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது எளிதாக உணர முடிகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.